வணக்கம் நண்பர்களே, நான் ஈஸ்வரன் பேசுகிறேன். இப்போ சமீபத்தில் வந்து நடிகர் விஜய் தீவிரமாக அரசியலில் இறங்கிட்டார். மதுரையில் வந்து ஒரு ரெண்டாவது மாநில மாநாடு நடத்தினார். அதுக்கு பெருந்திரளான கூட்டம் வந்துச்சு. அவர் வந்து அது சக்ஸஸ்ன்னு சொல்லிக்கிறாரு அவங்க தரப்பில். ஸோ அது எல்லாமே கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண கும்பல் தான் தெரியுது அது. ஸோ இதில் வந்து சில பேர் வந்து அவங்க தரப்பில் வந்து ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க, அடுத்த சீஃப் மினிஸ்டர் நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் விஜய் சொல்லியிருக்காரு. அவங்கள சேர்ந்த ஆட்களும் அதுதான், நாங்கள் சீஃப் மினிஸ்டர்லாம் தாண்டியாச்சு, பிரைம் மினிஸ்டர் ஆக போகிறோம் அப்படின்னு வேற சொல்லியிருக்காங்க அவங்க தரப்பு ஆட்கள். ஸோ இது வந்து கொஞ்சம் ஓவர் கான்ஃபிடென்ஸ் தான் காட்டுது அவங்களுக்கு. இது வந்து ரியாலிட்டிலேருந்து far removed from reality. So அது ஒன்று. அதே நேரம் அந்த அவங்கள எதிர்க்கிறவங்க வந்து குறிப்பாக அந்த மேஜர் பார்ட்டிஸ் எல்லாமே சேர்ந்து இவரை எதிர்க்கிறாங்க. ஸோ அதுவும் வந்து அவ்வளோவா சரியில்லை. ஏன்னா இவருக்கு வந்து ஒரு ஏதோ ஒரு எக்ஸ்ட்ராவாக ஒரு இது கொடுக்குற மாதிரி ஆகிடும், ஒரு தனித்துவம் கொடுக்குற மாதிரி ஆகிடும். அவருக்கே வந்து ஒரு மிதப்பு வந்துடும். சரி, நம்ம ரொம்ப முக்கியமான ஆள் போல இருக்குது, நம்ம தான் வின் பண்ண போகிறோம், அதனால் எல்லாருமே நம்மளை வந்து எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கும் வந்துடும். ஸோ இந்த அளவு அவருக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு தேவையில்லை எதிர்கட்சிக்காரங்களுக்கு. அவங்க ஏன் அந்த மாதிரி செய்கிறாங்கன்னு தெரியல. ப்ராபப்ளி உள்ளூர ஒரு சிறு பயம் இருக்குமோ என்னமோ தெரியல. இப்போ மெயினாக வந்து சீமான் தான் இதில் வந்து கொஞ்சம் இதுவாக இருக்கார். ஏன்னா அவருக்கு வந்து ஆல்மோஸ்ட் அவர் முடிவு பண்ணிட்டார், அடுத்த டுவெண்ட்டி சிக்ஸ் எலெக்ஷனில் நான் தான் சீஃப் மினிஸ்டர் அப்படின்னு, எனக்கும் டிஎம்கேக்கும் தான் போட்டி அப்படிங்கிற இதில் வந்து அவர் முடிவு பண்ணி அந்த ஸ்டேஜில் இருக்கார். இப்போ இடையில வந்து ரஜினிகாந்த் ஒரு ஸ்டேஜில் தீவிர அரசியலில் வருவேன் வருவேன் வருவேன்னு ஒரு டுவெண்ட்டி இயர்ஸாக சொல்லிட்டு இருந்தார். ஸோ அப்போ வந்து சீமானுக்கு கொஞ்சம் இடைஞ்சலாக இருந்தது. ஏன்னா அவர் கொஞ்சம் பாப்புலர் ஆள், சூப்பர் ஸ்டார், அதனால் அவருக்கு வந்து எல்லா ஓட்டும் விழுந்துரும்னு ஒரு பயம். அதனால் இவர் அவரை போட்டு தொங்கிகிட்டே இருந்தார், நீங்கள் வராதிங்க வராதிங்க, அரசியலுக்கு வராதிங்க, சினிமாவில் நடிங்க, கோடி கோடியாக சம்பாதிங்க, பங்களாலாம் வா வாங்குங்க, நல்லா கம்ஃபர்டபுளாக வாழுங்க, ஆனால் சினிமா அரசியலுக்கு வராதிங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். அப்புறம் ஒரு ஸ்டேஜில் வந்து ரஜினிகாந்தை விட்ரா பண்ணிட்டார், நான் அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு விட்ரா பண்ண. அது வேறு காரணங்களுக்காக, சீமானுக்கு பயந்து இல்லை. ஸோ சீமானுக்கு வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆயிடுது அவர் போன உடனே. இடையில கமலஹாசன் வேறு இருந்தார். அவர் வந்து லட்சக்கணக்கில் வாக்குகள் வாங்கினார். அதுவும் ஒரு சிறிய நெருடல் திரு சீமானுக்கு, அவர் என்ன இந்த மாதிரி ஓட்டை பிரிக்கிறாரு அப்படின்னு. அப்புறம் ஒரு ஸ்டேஜில் கமலஹாசன் கொஞ்சம் இன்டெலிஜென்ட், அவர் வந்து லாங் டேர்மில் பார்த்தாரு, நம்ம இந்த மாதிரி இருபது லட்சம் முப்பது லட்சம் ஓட்டு வாங்கி வாங்கி சீட்டு வாங்காமல் இருந்தோம்னா நம்ம சீஃப் மினிஸ்டர் ஆகவே முடியாது லைஃப்பில். அதனால் நமக்கும் வயசாகி போச்சு, அறுபத்தேழு எழுபது அந்த மாதிரி ஆகிட்டுருக்கு. அதனால இன்னுமே நமக்கு வந்து வெயிட் பண்ணுறதுல தேவையில்லை, அதாவது பயன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணிட்டார், டிஎம்கேவோட சமரசம் பண்ணிட்டார். ஏதோ ராஜ்யசபா சீட்டு கிடச்சிது, அவரோட அதிர்ஷ்டம், அந்த வரைக்கும் அவர் திருப்திப்பட்டார். அதனால சீமானுக்கு வந்து இன்னொரு அப்டக்கிள் போயிடுச்சு.
ஆனால் இப்போ விஜய் வந்தது வந்து ஒரு அப்டக்கிள் மாதிரி இருக்குது. அவர் அஃப்கோர்ஸ் அவர் அதை பெருசாக காமிச்சிக்கல, இருந்தாலும் உள்ளூரை வந்து அவருக்கு இந்த விஜய் வந்தது ஒரு அப்டக்கிளாக தான் இருக்குது. எப்படியாவது இவரை வந்து இந்த அணிலுங்கிறாரு, ஆட்டுக்குட்டி என்னென்னமோ சொல்கிறாரு. அது வந்து அவருடைய ஒரு உள்ளூர ஒரு கன்சர்ன் இருக்குது, இருந்தாலும் வெளியில் காமிச்சிக்கல அவர். அதை கொஞ்சம் கிண்டல் பண்ணுற மாதிரி சொல்கிறாரு அவர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ரெண்டே ரெண்டு பேருக்கு நடுவுல தான் போட்டியே. ஒன்னு டிவிகே, இன்னொன்னு டிஎம்கே.
ஸோ இந்த மாதிரி தான் சொல்லியிருக்காரு. எங்களுக்கும் அதாவது டிவி கேக்கும் டிஎம்கேக்கும் தான் மெயின் ஃபைட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அவர் வந்து சீமான ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கல. அதுக்கப்புறம் அவர் வந்து கொஞ்சம் அந்த டி ராஜேந்தர் ஸ்டைலில் எதுகை மோனையோடெல்லாம் பேசியிருக்காரு. அதுவும் கொஞ்சம் தமாஷாக தான் இருக்குது.
இந்த கூட்டம் வெறும் ஓட்டா மட்டும் இல்லைங்க, வரப்போற தேர்தலில் மக்கள் விரோத ஆட்சியாளர்களுக்கு நாம வைக்க போற வேட்டா, நம்மளை கோட்டைக்கு அனுப்ப போற ரூட்டா.
அப்புறம் இந்த மாநாடுல சிறு சிறு சம்பவங்கள் நிகழ்ந்தது. அதாவது இந்த ஏதோ ஒரு லேம்ப் போஸ்ட் வந்து விழுந்துருச்சான், அது நிற்க வைக்கும்போது கொடிக்கம்பம், அது ஒரு கார் டேமேஜ் ஆகிடுதான். ஸோ இதுக்கெல்லாம் விஜயை பொறுப்பாக்க முடியாது, ஏன்னா இதெல்லாம் வந்து அவருடைய அசிஸ்டன்ட்ஸ் பண்ணுற வேலை. அதுக்கப்புறம் வந்து யாரோ ஒருத்தர் தொண்டர் வந்து இறந்துட்டாராம், அதுவும் வந்து வெரி அன்ஃபார்ச்சுனேட் தான். இருந்தாலும் அதுக்கு வந்து விஜய் பொறுப்பு ஆக்க ஆக்க முடியாது, ஏன்னா அவருக்கும் இதுக்கும் டைரெக்டாக இன்வால்வ் இல்லை. ப்ராப்ளி அவர் ஏதாவது காம்பன்சேஷன் கூட கொடுத்துருக்கலாம் அந்த இறந்த நபருக்கு, அது வெளியில் வரல நியூஸு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அவருடைய அந்த புஸ்ஸி ஆனந்த் யாரோ ஒருத்தர், அவருக்கு ஐ மீன் சரியாக தமிழ் வரலையா என்னன்னு தெரியல, அவர் ஒரு மாதிரி கொச்சையாக பேசுகிறாராம். அதாவது வணக்கம்ங்கிறதுக்கு பதிலாக என்னென்னமோ மாற்றி மாற்றி சொல்கிறாராம். அதெல்லாம் ஒரு கிண்டல் பண்ணுறாங்க, அது தேவையே இல்லை. அது அது வந்து ஒரு ஒரு அவர் பேசக்கூடிய வார்த்தையை கிண்டல் பண்ணுறது வந்து ரொம்ப ஒரு தவறான செயல். அதே மாதிரி அவர் தமிழும் வந்து ஒரு மாதிரி பேசியிருக்காரு. அதாவது எம்பளத்திங்கிறாரு. அதாவது சில கிராமங்களில் பார்த்தீங்கன்னா எண்பதுக்கு பதிலாக எண்பதும்பாங்க. ஈவன் டுடே அந்த எண்பதுக்கு வந்து எண்பதும்பாங்க. அது வந்து ஒரு வழக்கு தமிழில் சில இடங்கள்ல இருக்குது. அதுக்கப்புறம் ஆறாயிரத்திக்கு பதிலாக அறநூற்றி அந்த மாதிரி சொல்லிட்டாராம். அதாவது six thousand nine twenty five என்னமோ வரணும், அதுக்கு வந்து அவர் அறநூற்றி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சோ ஏதோ சொல்லிட்டாராம். ஸோ அதுவும் வந்து ஒரு தவறு தான். மேபி அவர் அவ்வளோவா பரிச்சயம் இல்லைன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி டினோட் பண்ணுறதில்ல, அதனால பண்ணியிருக்கலாம். அதெல்லாம் பெருசு பண்ணுறது வந்து ஒரு சரியான செயலே இல்லை. சரி, அதுக்கப்புறம் இப்போ தமிழக அரசியலில் யாராவது புதுசாக வந்தாருன்னா அவருக்கு வந்து சில டெம்ப்ளேட்ஸ் இருக்குங்க, அதெல்லாம் அவர் ஃபாலோ பண்ணுவார். இதுதான் ஆல் அலாங் நடந்துகிட்ருக்கு. அதாவது என்னென்னா, முதல்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டை திட்ட வேண்டியது, மத்திய அரசை திட்ட வேண்டியது.
ரெண்டாவது வந்து இந்தி எதிர்ப்பு, அதான் இந்தி திணிப்பை எதிர்ப்போம் அப்படிம்பாங்க. அதாவது அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுக்கு அப்புறம் இந்தி திணிப்பே கிடையாது, எங்கேயுமே திணிக்கலை. இருந்தாலும் இவங்க வந்து இந்தி திணிப்பை எதிர்ப்போம், இந்தி திணிப்பை எதிர்ப்போம், போராடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ரெடியாக இருக்காங்க ஏதாவது போராட்டத்தில் இறங்குறதுக்கு. ஆனால் அதுக்கு ஆப்பர்ச்சுனிட்டியே கிடைக்கல. காங்கிரஸ் ஆட்சியிலும் இந்தியை திணிக்கலை சிக்ஸ்டி செவனுக்கு அப்புறம், இப்போ பாஜக ஆட்சியிலும் இந்தியை திணிக்கலை. ஸோ அதனால அவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு வெறுத்து போச்சு. என்னடா நமக்கு பஸ்ஸை கொளுத்தலாம், ரோட்டில் இப்போ மறியல் பண்ணலாம், எல்லாம் பண்ணோம், ஒன்றுத்துக்கும் சான்ஸ் இல்லாமல் போச்சே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி ஆயிடுச்சு. அதனால் அந்த அது ஒரு இது எடுத்துப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இந்து மதத்தை கொஞ்சம் கேலி பண்ணி கிண்டல் பண்ணுவாங்க. இந்து மதத்தை, இந்து கடவுள்களை, இந்து ப்ராக்டிஸு அதெல்லாம் வந்து அவங்க ஒரு மாதிரி விமர்சனம் பண்ணி கேலி பண்ணுவாங்க. அது ஒரு டெம்ப்ளேட் இதுவாக தான் இருக்குது. அப்புறம் வந்து இந்த வடக்கத்தியன், அதாவது நார்தர்னர்ஸை சொல்கிறோம் இல்லையா, நார்தர்ன் பீப்புளையே ஒரு மாதிரி பேசுவாங்க. அப்புறம் இந்த பார்ப்பனியம் அப்படின்னு ஒரு வார்த்தை விடுவாங்க, அதையும் சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பெரியாரை வாழ்த்துவாங்க, அவருடைய சிலைக்கு மாலையெல்லாம் போடுவாங்க. அப்புறம் வந்து தமிழை பற்றியும் பேசுவாங்க, தமிழுக்காக உயிரை விடுவேன் அப்படின்னு. அதுக்கப்புறம் இருக்கவே இருக்குது அம்பேத்கர், அம்பேத்கருக்கு அம்பேத்கருக்கு வந்து ஒரு மாலையை போட வேண்டிய சிலைக்கு. இதெல்லாம் வந்து ஒரு டெம்ப்ளேட்டாக வச்சுருக்காங்க. இது வந்து எவ்வளோ பேருக்கு இது பயன் அளிச்சிருக்குன்னு தெரியல. பட் அவங்க வந்து அது மாதிரி பண்ணிகிட்ருக்காங்க.
தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குஞ்சு, நீ சாதாரண குஞ்சு இல்ல. நிர்வாகிகள் தொள்ளாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து பேர், தொள்ளாயிரத்தி அறுநூத்தி எழுபத்தி ஐந்து பேர், ஒரு பேர், ஒரு லட்சத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது பேர், எண்பத்தி ஒன்பதாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாயிரத்தி.
அது என்னமோ தெரியலங்க, தமிழ்நாட்டில் மாத்திரம்தான் இந்த சினிமா நடிகர்கள் வந்து அரசியலில் நுழையிறது. அதை வந்து என்னமோ அது ஒரு ரெக்குயர்மெண்ட் ரெக்குயர்மெண்ட் மாதிரி வச்சுருக்காங்க அவங்க. நம்ம வந்து ஒரு இருபது வருஷம் நடிச்சிட்டோம்னா இப்போ அடுத்தது வந்து அரசியலுக்கு போகணும், அது வந்து இன்னவிட்டபிள் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிருக்காங்க. ஏதோ இந்த மக்கள்லாம் வந்து ரொம்ப ஆவலாக எதிர்பார்க்குற மாதிரி அவங்க பண்ணியிருக்காங்க. அதே தான் திரு விஜய் சாரும் பண்ணியிருக்காரு. அதாவது பார்த்தீங்கன்னா மொ முதல்ல வந்து சிவாஜி கணேசனே அரசியலுக்கு தான் நுழைஞ்சார். அதாவது அவர் வந்து தமிழக முன்னேற்ற முன்னணின்னு ஏதோ ஒரு டிஎம்எம் அப்படின்னு ஒரு கட்சியை துவங்கினார். அது வந்து தேர்தலில் படுதோல்வி அடைஞ்சிடுச்சு. அதனால் அவர் வந்து அதை கலைச்சிட்டார். கலைச்சிட்டு I think காங்கிரஸோடு போயிட்டாரோ என்னமோ சம்திங், அரசியலை விட்டே விலகிட்டார், இதுவாக இல்லை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிறைய நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வந்திருக்காங்க, ஆனால் வெற்றி அடையலை. அவங்கள ஒண்டி பார்ப்போம் நம்ம. இப்போ சரத்குமார் வந்து அவரும் அரசியலில் இருந்தார், கட்சியெல்லாம் ஆரம்பிச்சார். I think சமத்துவ மக்கள் முன்னேற்ற கழகமோ ஏதோ ஒன்று அது ஆரம்பித்தார். அவரும் வந்து சோசோவாக தான் இருக்கார், ஒன்றும் சீஃப் மினிஸ்டர் ஆகிற அளவுக்கு ஆதரவு கிடைக்கல அவருக்கு. அப்புறம் நெப்போலியனும் வந்தார், அவர் பாஜகவில் சேர்ந்துட்டார். அப்புறம் பாக்யராஜ் வந்து ஒரு ஸ்டேஜில் தீவிரமாக இருந்தார் அரசியலில். அஃப்கோர்ஸ் அவர் தனி கட்சியெல்லாம் ஆரம்பிக்கலை, ஏதோ அதிமுகவோடய ஏதோ ஒரு இதுவாக தான் இருந்தார், அவங்களுக்காக கேன்வாஸ் பண்ணார். அப்புறம் டி ராஜேந்தர், லட்சிய திராவிட முன்னேற்ற கழகமோ ஏதோ ஒன்று, அவர் வந்து கொஞ்ச நாள் ஒரு நல்லா தான் இது பண்ணார். பட் அவருக்கு ஆதரவு கிடைக்கல, மக்கள் ஆதரவு கிடைக்கல, அதனால் அவர் வந்து அப்படியே ஃபேட் ஆயிட்டார். அப்புறம் இதில் ஓரளவு வெற்றி கண்டவங்க பார்த்தீங்கன்னா கமல்ஹாசன், அவர் வந்து அதான் மக்கள் நீதி மய்யம் ஏதோ ஆரம்பித்து அப்புறம் அல்டிமேட்டாக டிஎம்கேல மெர்ஜ் ஆகிட்டார் அவர், இந்த ராஜ்யசபா சீட்டு கிடச்சி. அதுக்கப்புறம் சீமான், அவரும் சினிமா துறையை சேர்ந்தவர் தான். அவர் பாவம் இருபது வருஷமாக அரசியல் பண்ணிகிட்ருக்காரு. ஆனால் இது வரைக்கும் ஒரு சீட்டு கூட வெல்லலை எங்கேயுமே. அஃப்கோர்ஸ் ஒரு எண்ணிக்கையில் நிறைய வாக்குகள் வாங்குறாரு, முப்பது லட்சம் நாற்பது லட்சம்னா. பர்சன்டேஜ் வச்சு அவர் சாட்டிஸ்ஃபை ஆகிற த்ரீ பர்சன்ட் இருந்தது, இப்போ ஃபைவ் பர்சன்ட் ஆயிருக்கு, செவன் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் ஆயிடுச்சு, எயிட் பாயிண்ட் ஒன் பர்சன்ட் ஆயிடுச்சு அப்படின்னு அதில் அவர் சந்தோஷப்பட்டுருக்காரு. அது ஒன்றும் புண்ணியம் இல்லை. அதுக்கப்புறம் திரு விஜயகாந்த், அவர் வந்து ஒரு பிரதான எதிர்கட்சி தலைவராக ஆயிட்டார் ஒரு ஸ்டேஜில். ஸோ அந்த அளவுக்கு வந்து அவரும் வளர்ந்தார். ஸோ இந்த மாதிரிலாம் இருக்குது. இப்போ வெற்றி அடைந்தவங்க, அதாவது எல்லா நடிகரும் வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகிட முடியாதுங்க. ரெண்டே ரெண்டு பேர் தான் அதை அச்சீவ் பண்ணியிருக்காங்க. தமிழ்நாட்டில் வந்து எம்ஜிஆர், ஆந்திராவில் வந்து என்டிஆர், என்டி ராமராவ். எம்ஜிஆர் வந்து அவருடைய பாணியே தனிங்க. அவர் வந்து கொஞ்சம் வருஷமாகவே திமுகவில் இருந்திருக்காரு, அண்ணாதுரையோட ரொம்ப க்ளோஸாக இருந்திருக்காரு. அதன் மூலம் அவருக்கு வந்து ஓரளவு அரசியல் பின்னணியும் இருந்திருக்கு. என்னதான் நடிகர்னு சொன்னால் கூட ஓரளவு அவருக்கு அரசியலும் தெரிஞ்சிருக்கு. அண்ணாதுரையே சொல்லுவார், எம்ஜிஆர் வந்து மீட்டிங்க்கு வந்தார்னா ஒரு லட்சம் ஓட்டு நமக்கு எக்ஸ்ட்ராவாக கிடைக்கும், அவர் நாலு வார்த்தை பேசினார்னா அஞ்சு லட்சம் ஓட்டு கிடைக்கும் எக்ஸ்ட்ராவா அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அந்த அளவு நம்பிக்கை இருந்தது. எம்ஜிஆரை பார்த்தாலே அந்த குறிப்பாக அந்த காலத்தில், அதாவது அப்போ வந்து வாட்ஸ்அப்லாம் கிடையாது, ஃபேஸ்புக் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. அந்த காலத்தில் வந்து குறிப்பாக அந்த கிராமப்புற மக்கள் வந்து எம்ஜிஆர்னு அவ்வளோ ஒரு இது வச்சுருந்தாங்க, அவர் மேலே ஒரு அபிமானம் வச்சுருந்தாங்க. அப்படியே உயிரே கொடுக்கறதுக்கு தயாராக இருந்தாங்க. அவர் நடிப்பு, வாத்தியார் வாத்தியார்னு தான் சொல்லுவாங்க அவரை. அவருடைய நிறம், அவருடைய முகத்தோற்றம், அவருடைய உடல் அமைப்பு, அப்புறம் அவர் நடிக்கிற பாத்திரங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏழை பங்காளன்னா நடிப்பார், ஒரு வயசான கிழவிக்கு வந்து கண்ணீரை தொடச்சி விடுவார், அப்புறம் வந்து ரிக்ஷாக்காரனுக்கு, அப்புறம் அந்த கூலி தொழிலாளி, போர்ட்டர், அந்த மாதிரி இவங்களுக்கெல்லாம் இவர் வாதாடுற மாதிரி நடிப்பார். அதன் மூலம் இவர் வந்து தமிழ்நாட்டு மக்களுடைய அபிமானத்தை வந்து பெருமளவு பெற்றுட்டார். அதனால தான் இவர் வந்து இந்த திரு கருணாநிதி வந்து இவரை விலக்கினார். ஒரு ஒரு டயத்தில் வந்து கட்சியை விட்டு விலக்கினார். அப்போது வந்து எம்ஜிஆர் தனி கட்சி ஆரம்பிச்சிட்டார், ஏடிஎம்கேன்னு, அண்ணா திமுக அப்படின்னு. அதுக்கப்புறம் அதை அகில இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மாற்றிட்டார். ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு திண்டுக்கல்லில் அவர் வின் பண்ணார். பை எலெக்ஷன் நடந்தது. மாயத்தேவர்னு அந்த கட்சி சார்பில் ஒருத்தர் நின்னார். அவர் வந்து அமோகமாக வெற்றி பெற்றுட்டார். அதுக்கப்புறம் தான் அவர் வந்து எம்ஜிஆர் வந்து ஆட்சியை பிடிச்சிட்டார். அவர் உயிரோடு இருக்கிற வரைக்கும் திமுக ஒன்றுமே பண்ண முடியல. ரெண்டு முறையை அவர் வின் பண்ணார். ஸோ டென் இயர்ஸ். அதுக்கப்புறம் ஒரு அப்போ தான் அவருக்கு இல்னஸ் வந்துருச்சு. அதனால் என்னாச்சுன்னா அவர் ட்ரீட்மெண்ட்டுக்காக வெளிநாடு போயிட்டார். அங்கே புரூக்ளின் ஹாஸ்பிட்டல் போயிட்டார். அதுக்கு முன்னால் இங்கே ஜப்பான்லேருந்து ஒரு டாக்டர் வந்தார், கானு அப்படின்ட்டு. அதுவும் ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அதனால் புரூக்ளின் போய் ட்ரீட்மெண்ட் எடுத்தார். அதுக்கப்புறம் வந்து பாவம் அன்ஃபார்ச்சுனேட்லி பாஸ்ட் அவே. அதுக்கப்புறம் தான் திமுகவுக்கு வந்து திருப்பியும் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிது பவருக்கு வர்றதுக்கு. அந்த மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் செகண்ட் ஆள் வந்து என்டி ராமாராவ் தெலுங்கில். இவருக்கு எப்படி சீஃப் மினிஸ்டர் ஆனார்? சடனாக தான் ஆனார் இவர். இதுக்கு ஒரு இன்சிடென்ட் நடந்தது ஆந்திராவில். அதாவது அப்போ வந்து ராஜீவ்காந்தி தான், இந்திரா காந்தி பிரைம் மினிஸ்டராக இருந்தாங்க. ராஜீவ்காந்தி கொஞ்சம் ஒரு விஐபி மாதிரி. அப்போது அவர் வந்து ஹைதராபாத்துக்கு வந்திருக்காரு. அப்போ வந்து அஞ்சையாங்கிறவர் தான் சீஃப் மினிஸ்டராக இருந்தார் ஆந்திராவுக்கு. இப்போ ராஜீவ்காந்தி அங்கே போனபோது அந்த அஞ்சையா வந்து என்ன பண்ணுறாரு, அவருக்கு தடபுடலான வரவேற்பு பண்ணிட்டார். என்னென்னமோ ஹெலிகாப்டர்லாம் வர வச்சு மாலை போட்டு அதை பண்ணி இதை பண்ணி பெருசாக பண்ணிட்டாரு. அது வந்து ராஜீவ்காந்திக்கு பிடிக்கல. அவர் வந்து கொஞ்சம் சிம்பிள் மேன் அவர். அதனால் அவர் கண்ணாபுனான்னு கோவம் வந்து ஆன் the spot அவரை திட்டு திட்டுன்னு திட்டிட்டார். ஏர்போர்ட்லேயே பப்ளிக்காக எல்லார் முன்னிலையிலையும் திட்டிட்டார். இது வந்து என்டிஆர் என்ன பண்ணியிருக்காரு, கேபிட்டலைஸ் பண்ணிட்டார். இந்த மாதிரி ஒரு டெல்லிக்கார மனுஷன் வந்து நம்ம தெலுங்கு சீஃப் மினிஸ்டரை இந்த மாதிரி கேவலமாக திட்டுறாரு, நமக்கெல்லாம் அவமானம் இது, தெலுங்கு ப்ரைடு அப்படின்னு ஒன்று ஆரம்பித்தார். அதாவது தெலுங்குக்காரங்களுக்கு ஒரு சுய கௌரவம், அதை வந்து நம்ம மீட்கணும்னு சொல்லிட்டு இம்மீடியட்டாக தெலுங்கு தேசம் அப்படின்னு ஒரு கட்சி ஆரம்பிச்சிட்டாரு. அடுத்த எலெக்ஷன்லேயே அது வந்து அமோகமாக மெஜாரிட்டி வாங்கிடுச்சு. அதுக்கப்புறம் அவரை அவரை வின் பண்ணவே முடியல. அவர் உயிரோடு இருந்த வரைக்கும் காங்கிரஸால் அவரை வின் பண்ணவே முடியல. ஸோ இந்த ரெண்டு பேர் தான் ஒரு நடிகராக இருந்து உடனடியாக சீஃப் மினிஸ்டர் ஆனாங்க. ஸோ அதை பார்த்துட்டு எல்லாரும் வந்து எல்லா நடிகரும் நம்மளும் சீஃப் மினிஸ்டர் ஆயிடலான்னு ஆசைப்பட்டாங்கன்னா அது கொஞ்சம் கஷ்டம்தான். அது எல்லாராலையும் அந்த மாதிரி அச்சீவ் பண்ண முடியாது.
அந்த நீட்டு தேர்வு தேவையில்லைன்னு அறிவிச்சிருங்க, அது போதும். செய்வீர்களா திரு நரேந்திரபாய் தாமோதர் மோடிஜி அவர்களே?
எங்களுக்கு என்னென்ன தேவையோ என்னென்ன நல்லதோ அதெல்லாம் செய்ய மாட்டேங்கிறீங்க. ஆனா ஆட்சி அதிகாரத்தை மட்டும் கையில வச்சுக்கிட்டு மக்களை ஏமாத்த நேரடியாக ஒரு பாசிச பாஜக அடிமை கூட்டணி ஒண்ணு.
மேலும் இப்போ தமிழ்நாட்டில் வந்து ஒரு நாலு முனை போட்டி மாதிரி தான் தெரியுது இப்போதைக்கு. அதாவது திமுக காங்கிரஸ் ஒரு பக்கம், அதோட மற்ற சில்லறை கட்சிகள்லாம் சேரும், மேபி வைகோ கட்சி சேரும், இந்த இதெல்லாம் சேரும், டாக்டர் ராம்தாஸ் கட்சியெல்லாம் சேரலாம். அதுக்கப்புறம் வந்து அடுத்தது வந்து அதிமுகவும் பாஜகவும், அதுவும் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. இப்போ அண்ணாமலை வந்து கொஞ்சம் நல்ல பவர்ஃபுல்லாக தான் இருக்கார். மூணாவது வந்து சீமான், நாலாவது வந்து விஜய். ஸோ நான்கு முனை போட்டி தான் இருக்குது இப்போது. ஸோ இதில் வந்து விஜயால் வின் பண்ணி சீஃப் மினிஸ்டர் ஆக முடியுமா அப்படிங்கிறது வந்து ஒரு கேள்விக்குறி தான். அவர் வந்து அவ்வளோ கான்ஃபிடெண்ட்டாக இருக்காங்க அவங்க சைடில். ஆனால் ஏமாற்றத்தை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்தையும் அவங்க வந்து இப்போவே வளர்த்துக்கணும். இல்லைன்னா ரொம்ப ஒரு தோற்று போயிட்டாருன்னா அப்புறம் அது வயலன்ஸில் ஈடுபடுறதெல்லாம் ஒன்றும் சரியான செயலே கிடையாது. மேலும் திரு விஜய் வந்து ஒரு டயத்தில் ஒரு சிக்கலில் மாட்டினார். அதாவது இவர் வந்து என்ன பண்ணார்னா, ஒரு ரோல்ஸ் ராய்ஸ் கார் வந்து பிரிட்டன்லேருந்து வாங்கினார், இம்போர்ட் பண்ணார் இந்தியாவுக்கு. அதோட விலை வந்து எட்டு கோடி ரூபாய், அதோட விலை எயிட் க்ரோர்ஸ் ருபீஸ். அதுக்கு வந்து அந்த என்ட்ரி டேக்ஸ்னு ஒன்று போடுவாங்க மெட்ராஸ் ஏர்போர்ட்டில், அது வந்து ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸ், ஒன்றரை கோடி ரூபாய் என்ட்ரி டேக்ஸ் கட்டணும். ஸோ இவர் வந்து என்ன பண்ணிட்டார், அது கட்ட மாட்டேன்ட்டார். கட்ட மாட்டேன்னு சொல்லிட்டு கோர்ட்டுக்கு போயிட்டார். கோர்ட்டுக்கு போய் இந்த மாதிரி நான் வந்து இது இம்போர்ட் பண்ணியிருக்கேன், நான் வந்து ஒரு பாப்புலர் ஆக்டர், அதனால் இதை வந்து எனக்கு எக்ஸாம் பண்ணிவிடுங்க அப்படின்னு சொல்கிற அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காரு அந்த கோர்ட்டுக்கிட்ட. ஆனால் கோர்ட்டு வந்து பயங்கர கடுப்பாயிடுச்சு. நீ எல்லாம் ஆக்டருங்கிற, நீ ஆக்டர்னா எல்லாருக்கும் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும், நாட்டோட சட்டத்தை மதிக்கணும். நீ மாத்திரம் அந்த என்ட்ரி டேக்ஸ் கட்ட மாட்டேன்னு சொல்கிறது வந்து ஒரு நல்ல செயலே இல்லை, இது வந்து ஒரு தவறான முன்னுதாரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கோர்ட்டில் கொஞ்சம் ஒரு கடுமையாக தான் சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் ஏதோ பண்ணி செட்டில் பண்ணிட்டார், பே பே பண்ணிட்டாருன்னு நினைக்கிறேன் ஒன் பாயிண்ட் ஃபைவ் க்ரோர்ஸை. ஸோ இந்த பேக்ரவுண்டும் அவருக்கு கொஞ்சம் அஃபெக்ட் பண்ணும். அஃப்கோர்ஸ் எவ்வளோ பேருக்கு இது ஞாபகம் இருக்கும்னு தெரியாது. அது தவிர எப்போவுமே சினிமா ஃபீல்டில் இருக்கிறவங்க எப்போவுமே வந்து கொஞ்சம் அந்த ஆக்சுவல் கணக்கு காட்ட மாட்டாங்க, எவ்வளோ வாங்குகிறோமோ அதை காட்ட மாட்டாங்க. அது வந்து இயல்பாக எல்லார்கிட்டையும் இருக்கும். அதனால் இவர் மேலே தனியாக சொல்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அது வந்து ஒரு வழக்க நிலையில் இருக்கிறது தான் எல்லார்கிட்டேயும். அதனால் எப்படியா இருந்தாலும் இவருக்கு வந்து சீஃப் மினிஸ்டர் ஆகணும், மக்களுக்கு சேவை பண்ணணும், அந்த மாதிரிலாம் எண்ணம் இருக்குது. அது நல்லது தான். பட் ஆக முடியுமா?
அதாவது வெற்றி கிடைக்குமா? வெற்றிங்கிறது வந்து இங்கே சில வாக்குகள் மாத்திரம் வாங்குறதுல வெற்றி இல்லை, சீட்டுகள் வாங்கணும். அதுவும் மெஜாரிட்டி சீட் வாங்கணும். இப்போ நீங்கள் யாரோடையுமே கூட்டு வைக்கலைன்னு வச்சுங்களேன், தனியாக நிற்கிறீங்கன்னா ரொம்ப ரொம்ப கஷ்டம். நூற்றி பதினேழு சீட்டு வாங்கணும், இரநூத்தி முப்பத்தி நாலில் நூற்றி பதினெட்டு வாங்கணும். ஸோ உங்கள் கட்சிக்கு மாத்திரம் அவ்வளோ கிடைக்குமா அப்படிங்கிறது வந்து சிந்திச்சு பார்க்கணும். ஸோ அதனால் இப்போ இவருடைய வருகை என்ன ஆகுதுன்னா, இப்போ டிஎம்கேயை கொஞ்சம் ஸ்ட்ரெங்தன் பண்ணிடும். ஏன்னா எப்போவுமே டிஎம்கே ஆளுங்கட்சியாக இருக்கிறனால அவங்களுக்குன்னு ஒரு ஓட் பேங்க் இருக்குது. ஓட் பேங்க் அவங்களுக்குன்னு இருக்குது. பேசிக்காக ஒரு ஓட் பேங்க்ஸ் இருக்குது. ஸோ இந்த எதிர்த்தரப்பில் இருக்கிறவங்களுக்கு தான் என்னென்னா, இப்போ அந்த ஓட்டெலாம் பிரிஞ்சிடும். இப்போ ஆல்ரெடி வந்து அண்ணாமலை அண்டு எடப்பாடி அவங்க ஒரு தரப்பில் நிற்கிறாங்க, அப்புறம் சீமான் ஒரு தரப்பில் நிற்கிறாரு. ஸோ இப்போ டிஎம்கேக்கு ஓட்டு போட வேணாம்னு சொல்கிறவங்க எதிர்கட்சிக்கு போடலான்னா அவங்க யாருக்கு போடுவாங்க? மூணு பேர் நிற்கிறாங்களே. அதனால் சில பேர் இங்கே, சில பேர் அங்கே, சில பேர் இங்கே அப்படின்னு மூணு இதுவாக போயிடும். சப்போஸ் டிஎம்கே வந்து ஃபார்ட்டி ஓட்ஸ் தான் வாங்குதுன்னு வச்சுங்களேன், மிச்சம் சிக்ஸ்டி ஓட்ஸ் இருக்குது அதுக்கு அகேன்ஸ்டாக. இந்த சிக்ஸ்டியும் இந்த மூணு பேருக்கு இருபது இருபது இருபதுன்னு போயிடும். So D M K will be the ultimate winner. இல்லை ஒருத்தருக்கு இருபத்தஞ்சு, இன்னொருத்தருக்கு பதினஞ்சு, இன்னொருத்தருக்கு இருபதுன்னு போகலாம். எப்படியோ மாறி மாறி இந்த சிக்ஸ்டி வந்து மூணு பேர்கிட்ட டிஸ்ட்ரிபியூட் ஆகிடும். ஏன்னா மூணு பேருமே ஸ்ட்ராங்காக இருக்காங்க. அதனால் வந்து single person cannot get more than forty what D M K is projected to get. அதனால் இது இந்த அட்வான்டேஜ் வந்து டிஎம்கேக்கு தான் அது. ஸோ அதை வந்து இவர் உணரணும், எல்லாருமே உணரணும் அது. ஸோ அவங்க D M K will be very happy. ஏன்னா இந்த மாதிரி ஒரு எதிர்கட்சி ஓட்டுகள்லாம் செதறிச்சுன்னா அவங்களுடைய ஓட்டு பிரியாது. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒரு பேங்க் இருக்குது, ஓட் பேங்க்னு சொல்லுவோம். சில பர்டிகுலர் செக்மெண்ட்ஸ் எல்லாம் இருக்குது, அவங்களுக்கு வந்து ஓட்ஸ் விழுந்துடும். அது தவிர இன்னும் நிறையா விஷயங்கள் இருக்குது. ஏன் டிஎம்கேக்கு வந்து ஆதரவு வந்து அதே மாதிரி இருக்கும், கூட கூட செய்யலாம் அப்படின்னு. அதை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா நிறைய விஷயங்கள் தமிழ்நாட்டில் ஓடிட்டுருக்கு இப்போ. இதெல்லாம் வந்து சிலதெல்லாம் வந்து கொஞ்சம் அவாய்டபுள் விஷயங்கள் தான். இருந்தாலும் அவங்க வந்து அதனுடைய முக்கியத்துவத்தை புரிஞ்சிக்காமல், அதனுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அதெல்லாம் புரிஞ்சிக்காமல் சில விஷயங்களை வந்து கையை எடுத்திருக்காங்க. ஸோ அதெல்லாம் நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஸோ மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.